இன்று திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீப வழக்கில் இரு நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பளித்திருக்கிறது. சங் பரிவார அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இன்று மாலையே தீபம் ஏற்ற உத்தரவிடுவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் நீதிமன்றம் இப்பிரச்சனை அவ்வாறு அணுக இயலாத ஒரு பிரச்சனை, சென்சிட்டிவாக இதை டீல் பண்ண முடியாது, எனவே எதிர்வரும் காலத்துக்கு தான் இந்த தீர்ப்பு பொருந்தும் என்று தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டாவதாக, இன்னும் ஓராண்டு கார்த்திகை தீபத்துக்கு இருக்கிறது. ஆனால் உடனே கார்த்திகை தீபம் ஏற்றுவது என்ற பிரச்சனை இப்போது இல்லை. முதல் விஷயம். ரெண்டாவது, தீர்ப்பின் முழுமையான நகல் இப்போது வரை வரவில்லை. முதற்கட்டமாக நீதிமன்றத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களிலிருந்து எனது முதற்கட்ட கருத்தை மட்டும் நான் பகிர்கிறேன். நீதிமன்ற தீர்ப்பு முழுமையாக வந்த பிறகு அந்த தீர்ப்பு குறித்தான முழு கருத்தையும் நான் ஊடகங்களிடம் பகிர்வோம். இப்ப தீர்ப்புல நீதிமன்றத்தில் வாசித்த வரையில் சொல்லியிருக்க தீர்ப்பு தீர்ப்பின்படி பார்த்தா இந்த தீர்ப்பு செல்லத்தக்க ஒரு தீர்ப்பு அல்ல, அரசியல் சட்டப்படியான தீர்ப்பு அல்ல. ஏற்கனவே உயர் நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் இரண்டு முறை வழங்கிய தீர்ப்பை மீண்டும் இரண்டு நீதிபதிகள் பரிசீலிக்க முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. எனவே ரெஸ்யூடிகேட்டா வராது என்று இந்த தீர்ப்பிலே இன்றைய தினம் நீதிமன்றத்திலே சொல்லப்பட்டது. ஆனால் நூறு சதவீதம் இந்த பிரச்சனையிலே முன் தீர்ப்பு தடை என்பது பொருந்தும். ஒன்று. ரெண்டாவது, கோயில் வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எங்களுக்கு விசித்திரமா தெரியுது. ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்ற வழக்குல ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு அனுமன் சேனா, இந்து மக்கள் கட்சி எல்லாம் வழக்கு போட்டார்கள். அந்த வழக்கு இரண்டு நீதிபதிகள் முன்பு, நீதிபதிகள் நிசாபானு ஸ்ரீமதி முன்னாடி விசாரணைக்கு வந்துச்சு. அந்த வழக்கில் நீதிபதி நிசாபானு அவர்கள் எல்லா வழக்கையும் தள்ளுபடி பண்ணாங்க. நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் தர்கா தரப்பு ஆடு கோழி வெட்டும் பழக்கம் அங்கு பலகாலமாக இருக்கிறது என்றால் நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை அணுகி அந்த பழக்கத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். அந்த உத்தரவு இரண்டு நீதிபதிகளுக்கிடையே முரண்பட்ட கருத்து இருந்தால் மூன்றாவது நீதிபதியான திரு விஜயகுமார் அவர்களிடம் சென்றது.
விஜயகுமார் அவர்கள் அதே கருத்தை கோயில் அல்லது நூத்தி எழுபத்தி ரெண்டு நூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஏக்கர் திருப்பரங்குன்றம் மலை மொத்தமும் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் தொல்லியல் துறை அனுமதியோடு தான் அங்கு எந்த நிகழ்வையும் பண்ண முடியும் என்று நீதிபதி திரு விஜயகுமார் அவர்கள் உத்தரவிட்டார். ஆடு கோழி வெட்ட தடை விதிக்கப்பட்டது. அதில் அவரும் என்ன சொன்னார்னா, சிவில் கோர்ட்டை அணுகி உங்கள் பழக்கம் வழக்கம் கஷ்டமும் நிரூபிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்று அந்த தீர்ப்பு மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வின் தீர்ப்பு. மூன்றுல ரெண்டு பேர் மெஜாரிட்டி. ஒரு பழக்க வழக்கம் கஷ்டமை நீங்க சிவில் கோர்ட்டை அணுகி தீர்த்துக்கிறணும் அப்படின்னு சொன்ன போது அந்த மூன்று நீதிபதிகள் திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான சொன்ன தீர்ப்பு இந்த இரண்டு நீதிபதிகளை கட்டுப்படுத்தும். இரண்டு நீதிபதிகள் அதுக்கு கட்டுப்பட்டவர்கள். ஒரு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அது கட்டுப்பட்டவர். இப்ப தர்கா பழக்க வழக்கத்தை சிவில் கோர்ட்ல நிரூபிக்கணும்னா அந்த மூன்று நீதிபதிகள் தீர்ப்பின்படி தர்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய தீபத்தூண் அல்லது சர்வே தூண் அல்லது வெறும் கிரானைட் தூண் என்று சொல்லக்கூடிய அந்த தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றும் வழக்கம் இருந்தது என்பதை எங்க போய் நிரூபிக்கணும்? யார் நிரூபிக்கணும்? எவிடன்ஸ் ஆக்ட் என்ன? செக்ஷன் ஒன் ஜீரோ ஒன் பழைய எவிடன்ஸ் ஆக்ட், புது ஆக்ட் செக்ஷன் ஒன் ஜீரோ ஃபோர்ல யார் நீதிமன்றத்துக்கு வருகிறார்களோ அவர்தான் அவர்களுடைய பழக்கத்தை நிரூபிக்க வேண்டும். இப்போ நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறது யாரு? ராம ரவிக்குமார் வந்திருக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க. அப்ப அவர்கள் சிவில் நீதிமன்றத்தை அணுகிதான் அந்த பழக்கத்தை நீண்ட காலமா இங்க கார்த்திகை தீபம் ஏத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆறாம் நூற்றாண்டுல ஏத்துனாங்க, வெள்ளையர் காலத்துல ஏத்துனாங்க, அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களே. அவர்கள் தானே போய் சிவில் கோர்ட்டுக்கு போகணும். அதுதானே மூன்று நீதிபதிகளின் தீர்ப்பு. தர்காவுக்கும் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல உரிமை இருக்கு, ராம ரவிக்குமாருக்கு ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல உரிமை இருக்கு. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் படியான மத உரிமை என்பது எல்லாருக்கும் தானே. இதுல இந்த மதத்துக்காரங்களுக்கு இல்லை இந்த அமைப்புக்காரங்களுக்கு அப்படின்னு இருக்கா? எல்லாருக்குமான உரிமை தானே. அப்ப சிவில் நீதிமன்றத்தை அணுகணும் ஆடுகோழி வெட்டுறதுக்குன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுறது பழக்கமா இருந்தா அவர்களும் சிவில் நீதிமன்றத்தை தான் அணுக வேண்டும் என்பது மூன்று நீதிபதிகளின் தீர்ப்பு. மூன்று நீதிபதிகள் தீர்ப்பு முரணாக இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பளிக்க முடியுமா? இந்த தீர்ப்பு எப்படி சொல்லும்? எந்த தீர்ப்பை சொல்றது? ரெண்டாவது விஷயம், ஏற்கனவே இந்த கார்த்திகை தீப பிரச்சனையில அஞ்சு தீர்ப்பு இருக்குங்க. இந்த அஞ்சு தீர்ப்புல ரெண்டு டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பு. டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பு மட்டும் கிடையாது, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல மதுரை மூன்றாவது சார்பு நீதிமன்ற நீதிபதி ராமையர் அவர்களால் இந்த கஷ்டமா இல்லையா என்ற பிரச்சனையும் தீர்க்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அன்னைக்கு உயர் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் அன்றைய பிரிவு கவுன்சில்ல இறுதியாக இந்த வழக்கு தீர்க்கப்பட்டது. அந்த உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அன்றைய உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்பு இன்னைக்கு வரை லீகலி வேலிட், அதை அவங்களும் மறுக்கல, ராமரவி தரப்போ யாரும் மறுக்கல. என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல ரெண்டு முறை மலை உச்சியில் தர்கா அருகே இருக்கக்கூடிய இடத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அந்த முயற்சி அன்றைய அரசால் முறியடிக்கப்பட்டது. அன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு, அன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு. அன்னைக்குள்ள டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய தர்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய ஒரு வழக்கம் என்பது அங்க கிடையாது என்பதை, தர்கா அருகில் இருக்கக்கூடிய இடத்துல கார்த்திகை தீபம் ஏற்றும் வழக்கம் அங்கு இல்லை என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தீர்ப்பிலே நீதிபதி ராமையர் அவர்கள் பதிவு செய்கிறார். அந்த தீர்ப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அன்றைய உச்ச நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்படுகிறது. அன்றைக்கு உச்ச நீதிமன்றம் உறுதி செய்த ஒரு விஷயத்துல இன்னைக்கு இரண்டு நீதிபதிகள் மாறுபட்டு எப்படி சொல்ல முடியும்?